Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் நாங்கள் D Mart போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கும் கொஞ்சம் வேலை இல்லை, அவருக்கும் வேலை இல்லை. சரி நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு வந்து, ஏன்னா தீபாவளிக்கு மொதல் ஒரு 5 மாதம் ஆச்சு நாங்கள் ஜாமான் வாங்கி, அதே இன்ன வரைக்கும் சரியாக போச்சு. இப்போ வந்து போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். போய் இப்போ டிமார்ட்டில் தான் போய் எடுத்துகிட்டு இருக்கிறோம். அங்கெல்லாம் பாட்டு படிச்சுட்டு இருந்ததுனால அதனால் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க எடுங்க. இது வந்து தக்காளி சாஸ் ஏற்கனவே வீட்டில் ஒன்று இருக்கு, அதனால போதும், வேண்டாம்.
பாப்பாவுக்கு எல்லாத்துக்குமே வாங்கிட்டு வந்துடலான்ட்டு பார்த்துட்ருக்குறேன் ஒவ்வொரு பொருளாகவும்.
அடுத்து வந்தால் பருப்பெல்லாம் எல்லாமே வாங்கியாச்சு.
அவசர அவசரமாக போயிடும். அன்றைக்கி மதியத்துக்கு மேலே தான் போனோம். சரி வாங்கிட்டு வரவே டைம் ஆயிடுச்சு. இப்போ போய் ஒவ்வொரு பொருளாக எடுத்துகிட்ருக்கேன்.
மேகி சார் என்ன பண்றீங்க?
நான் மேகி, வீட்டுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அத்தனை பொருள் எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்தேன், ரொம்ப எடுக்கலை இந்த தடவை வந்து. ஏன்னா இன்னும் ஒரு மாதம் கழிச்சு வந்து வாங்கிட்டு போனாண்டு இல்லாத சரக்கு மட்டும் வாங்கிட்டு போகலான்ட்டு வந்தோம் நானும் எங்கள் வீட்டுக்காரும்.
பருப்பு பருப்பு ஊற வச்சு
அங்கே போயிட்டு இப்போ எல்லாமே எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்து சோப்பு, சோப் ஆயிலு எல்லாமே வாங்கிட்டு வரலான்னு ஒவ்வொரு பொருளாக எடுத்துகிட்ருக்கிறேன் நான்.
கோல்கேட் எடுத்துட்டீங்களா?
கோல்கேட் எடுத்தாச்சு. இங்கே வந்து பருப்பு எல்லாமே போட்டிருந்தாங்க. அதனால் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மிளகு, மல்லி, சீரகம் எல்லாமே ஒரு 100 100 கிராம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இல்லாட்டி எப்பயுமே அதிகமாக வாங்குறது இந்த தடவை கொஞ்சம் கம்மி கம்மியாக வாங்கிட்டு வந்தோம் போதும் அப்படின்ட்டு. இங்கே சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா இருந்துச்சு. ஏன்னா நம்ம வீட்டு பொடி யூஸ் பண்ணுறதுனால நான் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே எடுக்கல. எதாவது வந்து மஞ்சள் பொடி மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் மிளகா, இந்த பக்கம் வந்து பருப்பெல்லாம் கொட்டி வச்சுருப்பாங்க. பருப்பு எல்லாமே எடுத்துகிட்டேன். மைதா மாவு, சுண்டல், அப்பளம், பொட்டுக்கடலை எல்லாமே எடுத்தாச்சு. உளுந்து ஒரு 2 கிலோ எடுத்து, உளுந்து சூப்பர் உளுந்து, மொதல் எடுத்த உளுந்து சரியில்லைண்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் 2 கிலோ உளுந்து எடுத்துகிட்டு வந்து, உளுந்து மட்டும் எப்பயுமே அதிகமாக வாங்கிடுவேன்.
பருப்பு எடுத்தாச்சு. இது துவரம் பருப்பு.
பாசிப்பருப்பு 1 கிலோ, கடலைப்பருப்பு 1 கிலோ வாங்கினோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன் நான். ராகி மாவு இருந்ததுன்னா ராகி மாவு வாங்கலை, அதனால் கடலை மாவு, மைதா மாவு அது ரெண்டு மட்டும் வாங்கிட்டு எண்ணெய் கோல்டு வின்னர் 2 லிட்டர் எடுத்தேன். ஏன்னா நமக்கு கடலை எண்ணெய் வாங்குவேன், இருந்தாலும் கோல்டு வின்னர் ஒரு 2 லிட்டர் மட்டும் எடுத்தாச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேகி வேணான்ட்டார் எங்கள் வீட்டுக்காரர். அதனால் சேமியா மட்டும் ஒரு 2 பாக்கெட் ராகி சேமியா எடுத்தேன். அதுக்கப்புறம் பாப்பாவுங்களுக்கு எல்லாத்துக்கும் பஜ்ஜி மாவுலாம் நான் வாங்குறதில்ல எப்பயுமே, ஏன்னா கடலை மாவு மட்டும் வாங்கிக்கிறது, அதில் எல்லாமே கலந்துக்கிடுவோம்.
வந்து எனக்கு குங்குமம் எடுத்து கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாவம் குங்குமம் எடுத்து கொடுத்துருக்குறாரு, அதனால சரி வச்சிருவோம்.
அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் குங்குமம் எடுத்து கொடுத்தாரு. அந்த குங்குமம் ரொம்ப வாசமாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது 50 ரூபா தான், ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் அவர் குங்குமம் எங்கே எப்போ போனாலும் குங்குமம் எடுத்து கொடுத்துருவாரு.
சென்டாங்க அது.
அப்புறம் சோன் பப்படி எல்லாமே போட்டிருந்தாங்க. அது ஒரு பாக்ஸ் மட்டும் பசங்களுக்கு எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறம் சென்ட்டு பாட்டில் எல்லாமே இருந்துச்சு. சரி தம்பிக்கு ஒரு சென்ட் எடுத்துடலாமான்ட்டு அவனுக்கு ஒரு சென்ட் எடுத்தான். அப்புறம் அவங்க அப்பா வேணாம் வேறு எதுவும் எடுத்துக்கலான்ட்டு இந்த பக்கம் பூஜைக்கு வந்து எண்ணெய் எல்லாமே இருந்துச்சு, பூஜை சாமான் அது கொஞ்சம் வாங்கினேன். சாம்பிராணி, பத்தி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியாச்சு. மணி, செம்பு எல்லாமே சூப்பராக. இந்த தடவை டிமார்ட்டில் வந்து அழகாக எல்லாமே போட்டிருந்தாங்க பொருள். போன தடவை கூட அப்படி இல்லை, இந்த தடவை எல்லாமே கரெக்டாக. இந்த பக்கம் வந்து பூஜை செக்ஷனு இப்படியெல்லாம் நல்லா போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்துகிட்டே இருக்கிறோம். நானும் எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துகிட்டே இருந்தார். அவர் சொல்ல சொல்ல நான் எடுத்துகிட்டே இருப்பேன். சரி அதை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்க அப்படின்ட்டு. அப்புறம் இந்த பக்கம் வந்து சோப்பு, குளிக்கிற சோப்பு ஐட்டம் இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் அன்றைக்கி வெளியில் போயிருந்தப்போ நாங்கள் குளிக்கிற சோப்பு வாங்கிட்டு வந்துட்டோம். அதனால் இங்கே குளிக்கிற சோப்பு வாங்காமல் மற்ற ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். பாப்பா அவங்களுக்கு பேனா, பென்சிலு, ரப்பரு, எரேசர் எல்லாமே இருந்துச்சு. அதில் ஒன்று ஒன்று எல்லாமே எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அப்படியே பார்த்துட்டே வரேன் நான். இந்த பக்கம் வந்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்தோமா. அப்புறம் இந்த பக்கம் வந்து நிறைய பொருள்கள் இந்த தடவை போட்டிருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து எப்போ வந்தாலும் பாப்பாவுக்கு ஏதாவது நிறைய ஐட்டம் பாப்பாவுக்கே ஆயிடுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஐஸ்கிரீம் வேறு சரி பார்த்துட்டு போனோன்னு ஒரு ஐஸ்கிரீம் டப்பா எடுத்தோம். நாங்கள் போகிறப்பெல்லாம் ஆஃபர் போட்டிருந்தாங்க. இந்த தடவை ஆஃபர் எதுவுமே இல்லை. ஆனால் டப்பாவே 180 200ன்னு போட்டாங்க. இந்த தடவை போன தடவை ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு போட்டிருந்தாங்க, வாங்கிட்டு வந்தோம். இந்த தடவை ஐஸ்கிரீம் ஒரே டப்பா எடுத்துகிட்டு அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் வந்து மாசாவும் செவனப்பும் ஒரு ரெண்டு ரெண்டு லிட்ரு மட்டும் வாங்கிட்டோம். அப்புறம் பிஸ்கட்டு கொஞ்சம் வாங்கினோம் பசங்களுக்கு வந்து. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்துட்டு இந்த தடவை நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை எப்படி அது கொஞ்சம் கொஞ்சமாக வச்சாலுமே 5000 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு பில்லு. சரின்ட்டு அப்புறம் இந்த பக்கம் வந்து சாக்லேட்டு பாப்பாவுக்கு ரெண்டு மூணு சாக்லேட்டு கேட்டதுனால சாக்லேட் கொஞ்சம் வாங்கிட்டு ஸ்நாக்ஸு எல்லாமே.